அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து திண்மம் திரவம் வாயு பாடத்துக்கு எடுத்துக்காட்டுகள் பார்க்க போகிறோம். உங்கள் கையில் என்ன பொருள் வச்சுருக்கிறியோ அது வந்து எது திண்மம், எது திரவம், எது வாயுன்னு நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஓகேவா? இதோட பேர் என்ன?
திண்மம்.
இது என்னது? சேர் தானே? சேர் வந்து எதுக்கு எடுத்துக்காட்டு?
திண்மம்.
திண்மம். Very good. அடுத்தது இது என்னது?
திரவம்.
வாயு.
வாயு.
உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? கேஸ். சிலிண்டரில் அடைக்கப்பட்ட வாயு எதுக்கு எடுத்துக்காட்டு? வாயு. ஓகே, அடுத்தது நீ சொல்லுமா.
திண்மம். திரவம்.
Very good. நீ?
திண்மம்.
சூப்பர்.
திரவம்.
சூப்பர். அடுத்தது?
திரவம்.
Super.
திண்மம்.
Super.
திண்மம். திரவம்.
Very good, very good.
திரவம்.
இந்த கையில் என்ன வச்சிருக்கீங்க? கம்மா? ஓகே, அது என்னது?
திண்மம்.
திரவம்.
திரவம்.
கம்மு வந்து தண்ணி மாதிரி தானேப்பா இருக்கும். அப்போ அது எதுக்கு எடுத்துக்காட்டு?
திரவம்.
எதுக்கு எடுத்துக்காட்டு? திரவத்துக்கு எடுத்துக்காட்டு. அடுத்தது தம்பி நீ சொல்லு, என்ன வச்சிருக்க கையில? சொல்லுடா.
திரவம்.
ரெண்டுமே திண்மம். நீ?
திண்மம், திரவம்.
திண்ம திரவம். அது என்னது வெள்ளை கலர் டப்பால? மோரா? மோரா? திரவம். மோர் என்னது?
திரவம்.
திரவம். நல்லா சத்தமா சொல்லு.
திரவம்.
நீ என்னம்மா வச்சிருக்க?
திண்மம்.
திண்மம் பால். Very good. இப்போ நான் சொல்கிறேன், கையில் நீங்கள் வச்சிருக்கிற பொருளில் எது திண்மமோ அதை மட்டும் தூக்குங்க பார்க்கலாம். கையில் தூக்கி வைங்க. கையில் என்ன பொருள் திண்மம் வச்சுருக்கீங்களோ அதை மட்டும் தூக்கி காமிங்க. கையில் பொருள் திண்மம் வச்சுருக்கிறவங்க மட்டும் தூக்கு. Very good, super. Okay, கீழே வச்சுக்கோ. அடுத்தது திரவம் வச்சுருக்கிறவங்க மட்டும் எந்திரிச்சு கையில் நின்று காமி. எந்திரி. திரவம் மட்டும் எந்திரிச்சு நின்று காமி. எந்திரிச்சு நின்று காமி. திரவம் உட்காரடா, நீ திண்மம்டா, அது தப்பு, உட்காரேன். ஓகே, திரவம் எல்லாம் நிற்கிறீங்க. Very good, super. Clap பண்ணுங்க உங்களுக்கு. ஓகே, இப்போ வாயு மட்டும் வச்சுருக்கேன். எந்திரிச்சு நின்று உட்காரு. மற்றவங்களாம் உட்காந்துக்க. வாயு சிலிண்டர் வச்சிருக்கானா? Very good, super. இப்போ எல்லாரும் அழகா என்ன பண்ணீங்க? திண்மம் திரவம் வாயு செஞ்சு காமிச்சிட்டீங்க தானே? சரி, இன்னொரு டைம் கேட்கலாமா? இது என்னது?
வாயு.
சூப்பர். எது திரவம்? கை தூக்கி காமிங்க. திரவம் வச்சுக்கோங்களா? திரவம் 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 வச்சுக்கோங்க மட்டும் எடுத்து காமிங்க. Super super, very good, very good. கீழே வை. திண்மம் இருக்கிறவங்களா கை தூக்கு. Super, very good, very good. நாற்காலி கூட என்னது? ஒரு திண்மத்துக்கு எடுத்துக்காட்டு. ஓகேவா? சூப்பர். பலூன்ல இருக்கிற காற்று எதுக்கு எடுத்துக்காட்டு? வாயுக்கு எடுத்துக்காட்டு. ஓகேவா? Thank you சொல்லுங்க எல்லாரும்.
Thank you.
Thank you.